நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஹரியானா மாநிலம் ஹிசார் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் JyotiMalhotra. யுடியூபில் டிராவல் வித் ஜோ என்ற பெயரில் பயண சேனல் நடத்தி வந்தார். இவர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்திய ராணுவம் பற்றிய ரகசியங்களை பாகிஸ்தான் உளவுத்துறைக்கு அனுப்பியது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து ஜோதி மல்ஹோத்ராவை கைது செய்த போலீசார் அவரது லேப்டாப், செல்போனை பறிமுதல் செய்து ஆய்வு செய்தனர். டெல்லியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பாகிஸ்தான் தூதரகத்தின் பணியாளர் டேனிஷ் என்பவரின் உதவியுடன் பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார். அங்கு விவிஐபி போல் நடத்தப்பட்டார். மேலும் JyotiMalhotra பாகிஸ்தானில் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு சென்று வந்த அதே சமயத்தில் சீனாவுக்கும் பயணித்துள்ளார். இதனால் JyotiMalhotra மத்திய உளவு பிரிவின் கண்காணிப்பு வளையத்திற்குள் வைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் மத்திய விசாரணை அமைப்புகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் கேரள மாநிலம் கண்ணூரில் நடந்த சுற்றுலாத்துறை விழாவில் உளவாளி JyotiMalhotra பங்கேற்றதும் தெரிய வந்துள்ளது. இவர் பங்கேற்ற விழாவுக்கு முழுக்க முழுக்க கேரளா சுற்றுலாத்துறையே ஸ்பான்சர் செய்துள்ளது என கேரள பாரதிய ஜனதா மாநில தலைவர் சுரேந்திரன் குற்றம் சாட்டினார். பாகிஸ்தான் உளவாளி ஜோதி மல்ஹோத்ராவின் கண்ணூர் பயணத்திற்கு கேரள சுற்றுலாத்துறை ஸ்பான்சர் செய்துள்ளது. அந்த துறையின் அமைச்சராக முதல்வர் பினராயி விஜயனின் மருமகன் MohammedRiyas தான் இருக்கிறார். JyotiMalhotra யாரை சந்தித்தார், எங்கு சென்றார், அவரது வந்ததற்கான உண்மையான நோக்கம் என்ன, பாகிஸ்தானுடன் தொடர்புடைய உளவாளிக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தது ஏன் என சுரேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். JyotiMalhotra தொடர்புடைய இடங்களில் என் ஐ ஏ விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் கேரள அரசின் ஸ்பான்சர் மூலம் அவர் கண்ணூர் வந்ததாக எழுந்த குற்றச்சாட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.